அடர்ந்த காட்டில் மாலா என்ற எருமை அமைதியாக புல்லை மேய்ந்து கொண்டிருந்தாள். திடீரென ஒரு புலி பாய்ந்து மாலாவை தாக்கியது. அதைக் கண்ட கருடன் மனம் உடைந்து மூன்று குழந்தைகளோடு துன்பத்தில் மூழ்கினான். எங்கு இருந்தால் உயிர் ஆபத்து என்று உணர்ந்த கருடன் புதிய வாழ்வை தேடி காட்டின் ஆழத்துக்கு பயணம் தொடங்கினான். ஒரு அமைதியான பகுதியை தேர்ந்தெடுத்து கருடன் ஒரு குடிசை கட்டி புதிய வாழ்க்கையை ஆரம்பித்தான். ஆனால் அவர்களின் வருகை சிங்கம், கரடி, கள்ளநரியின் பார்வையை பிடித்தது. அவர்கள் கருடனின் குடும்பத்தை உணவாக்கத் திட்டமிட்டனர். குடிசை அருகே உள்ள வற்றிய கிணறு. அதைக் கண்ட கருடனுக்கு ஒரு அருமையான யோசனை தோன்றியது. இரவு முழுவதும் உழைத்து கிணற்றின் மேல் தளம் போட்டு மேலே இலைகள் கொடிகள் அனைத்தால் மறைத்தான். அடுத்த நாள் விலங்குகள் குடிசையை சுற்றிய போது கருடன், உங்கள் எதிரிகள் மூன்று காட்டு பன்றிகள் உள்ளே என்று கூறினான். உணவுக்காக ஆவலான சிங்கமும் கரடியும் உள்ளே பாய்ந்து நேராக கிணற்றில் விழுந்தனர். கள்ளநரியும் ஏமாந்து விழுந்துவிட்டது. அந்த ஆபத்திலிருந்து தப்பித்த கருடன் அவரது குடும்பத்துடன் சுந்தரபுரம் கிராமத்தில் பாதுகாப்பாக வாழ்ந்தான்.